நீ கேட்டா சிரிப்பீங்க. ஒரே ஒரு முறை என்னை அதிகாரத்தில் இருக்க வைங்க. ஒரு தடவை என் மீனவனை சிங்களம் தொட்டான்னா காலையில கையெழுத்து போட்டு பதவியில வெளியில இறங்கிடுறேன், கீழே இறங்கிடுறேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
தொட சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அவனுக்கு தெரியும் நான் யாருன்னு அவனுக்கு தெரியும்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அவன் மீனவன் செத்த போது நீ கவலைப்பட மாட்டியே, அவன் மீனவன் செத்த போது நீ கவலைப்பட மாட்டியே. எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்க உங்களுக்கு ஓட்ட போட்டு விட்டுறோம்ல, அதனால எங்க உயிரை பத்தி உனக்கு கவலை கிடையாது.
40 years, 843 fishermen have been killed by the Sri Lankan Navy. So what for our Navy is sitting like a lame duck in the ocean? What for? We are also taxpayers to the Indian government. Yes. The Tamil fishermen are the orphans of the world. And our honorable finance minister also spends their time, meets them. Mr. Jaishankar meets them. For what purpose our Prime Minister is going to Sri Lanka? To express condolences to the Sri Lankan government and the Navy. What for he is going? Every day, no day passes without any attack. Even today in Rameswaram, Thangachimadam, thousands and thousands of fisherwomen and men are struggling and they are demanding justice from the government of India, from the government of India.
ஏன்னா நான் மானம் கட்டவன், ஏன்னா நான் மானம் கட்டவன். எனக்கு கோப உணர்ச்சி கிடையாது. ஏன்னா நான் சோறு சாப்பிடுறது இல்ல, ரைஸ் சாப்பிடுறேன்ல, அதனால வர பிரச்சனை.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இது இவ்வளோ பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.